இது Thanjai Tamil சுரபியின் Tamil haikoo கவிதை. வாருங்கள், வாசியுங்கள்.
பிரபல கவிஞரின் கையெழுத்துடன் புத்தகம். பிரபல கவிஞரின் கையெழுத்துடன் புத்தகம். வியாபார யுக்தி. வாகன நெரிசலில் சாலையை கடந்தது. வாகன நெரிசலில் சாலையை கடந்தது தென்றல். சிதறி கிடந்தன மனிதநேயம். சிதறி கிடந்தன மனிதநேயம் சாலையோர ஓவியம். மரண தண்டனையை எதிர்த்து ஊர்வலம் சென்றார்கள். மரண தண்டனையை எதிர்த்து ஊர்வலம் சென்றார்கள் மிதிப்பட்ட எறும்புகள். நா. முத்துக்குமார் வரியாய் இறப்பை அறிந்தன. நா. முத்துக்குமார் வரியாய் இறப்பை அறிந்தன ஈசல்கள்.
தமிழ் அவமானம் அல்ல, நம் அடையாளம் என்றும் நெஞ்சை வருடும் வரிகளுடன் உங்கள் தஞ்சை விஜயகுமார்.